குருநாதருடைய அளப்பரிய கருணையினால் அருளாளர் சொன்ன மாதிரி மார்கழி மாதத்தில் ஒரு சத்சங்கம். அதுவும் எப்பேற்பட்ட சத்சங்கம் அப்படின்னா, ஏனோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் நாமாவையே கொடுத்து நாமாவையே வாங்கிட்டு போகிற ஒரு சத்சங்கம். ஏன்னா அவங்க மட்டும் எதையும் சொல்லி பண்ணாமல் நம்ம வந்திருக்கிற எல்லாரையும் வாய்ப்படைத்ததன் பயன் அந்த பகவன் நாமா, அதையும் குரு நாமாவே சொல்லக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். அதுவும் சேர்ந்து மார்கழி மாதம்னாலே எப்படின்னா, ஆண்டாள் தனியாக பக்தி பண்ணலை, கூடி இருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மாதத்தில் இந்த சத்சங்கம் குரு கிருப்பையினால் குருஜியினுடைய வழிகாட்டுதல்னால கிடச்சிருக்கு. அவங்க சொன்னாங்க, ஒரு மகான், ஒரு மகாத்மா, ஒரு குருநாதரை பற்றி பேசணுன்னாலே அதுக்கு கோடி கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது பேசுறதுக்கு அவர் சக்தியை கொடுக்கணும், வல்லமையை கொடுத்துருந்தா தான் குருவை பற்றி பேச முடியும் சொன்னாங்க இல்லையா? அதாவது நமக்கு ஒரு பவர் வந்தால் தான் அது செல்லுபடியாகும். அடுத்தவங்களுக்கு சொன்னால், ஓ அது இவ்வளவு பவர்ஃபுல்லோ, இது இவ்வளோ சாநித்தியம் இருக்கோ, நம்மளும் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரும். அப்போ குருநாதரே உள்ளே இருந்து இயக்கிறனால தான் ஒரு குருவை மட்டும் இல்லாமல் அதோடு சம்பந்தப்பட்ட பல மகான்களையும் பற்றி சொல்லி நமக்கெல்லாம் காது படைத்ததன் பயனாக கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்பேற்பட்ட ஒரு சத்சங்கத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா அதுக்கு குரு கிருபை இருந்தாலொழிய வேற எதனாலும் முடியாது. வந்துட்டு போய் இந்த நாமாவை சொல்லி அதை வீட்டில் போய் அசை போட்டோம்னா நமக்கு இது எவ்வளோ பெரிய பாக்கியங்கிறத உணர முடியும் ஒவ்வொருத்தங்களும். இந்த மாதிரி குருநாதரே கொண்டாடக்கூடிய சத்சங்கத்தில் நம்ம அனுபவிக்கக்கூடியதை உணரக்கூடிய ஒரு, இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டோம், இதை அப்படியே விட்டோம் இல்லாமல் அந்த பலனையும் அனுபவிக்கக்கூடிய அந்த ருசியையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அந்த நாம மகிமை செய்யுங்கிறத இந்த சத்சங்கத்தில் கண்டிப்பாக வர்றவங்க ஒவ்வொருத்தங்களும் உணர முடியும். அந்த பாக்கியத்தை கொடுத்த குருநாதருக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? அவர் சொல்கிற மாதிரி அந்த நாமத்தை நுழைச்சி நுழைச்சி எல்லாரையும் வாய் திறக்க வைக்கிறது தான் அந்த சத்சங்கத்தினுடைய பெருமை, குருஜியினுடைய வலிமை. அவங்க உணர்த்துறதெல்லாம் என்னன்னா, வந்தவங்க எல்லாம் இப்படியே பார்த்துட்டு போயிடக்கூடாது, வாயினால் அந்த நாமத்தை சொல்லி அதனுடைய மகிமையையும் அதனுடைய பலனையும் எல்லாரும் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகங்கிற மாதிரி எல்லாரும் அதை அடையணுங்கிறது தான் இந்த சத்சங்கத்தினுடைய நோக்கம். அப்போ நம்ம நன்றியும் நமஸ்காரத்தையும் சொல்லணும்னா நமக்கு என்ன, நாமத்தை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அதனால் வேறு யாரும் இவ்வளோ நேரம் வாயை திறந்து நாமம் சொல்லாமல் இருந்தால் நம்ம இப்போ பகவானுக்கு ஒரு நன்றி சொல்லி இந்த சத்சங்கத்தை பூர்த்தி பண்ண போகிறோம். நாமத்தை ஒரு வாட்டி சொல்லி இந்த சத்சங்கத்தை நம்ம நிறைவு பண்ணுறதுக்கு குரு கிருபையை வேண்டிக் கொண்டு, யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார், யோகிராம் சூரத்குமார், ஜெய குருராயா.
Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare. Sadgurunath Maharaj Ki.